இப்படி பாட்டு போட்டு குதூகலமா எங்கடா போறான்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு இடமும் இல்லை காய்ஸ். சாரா உளுந்த ஓடைக்கு மீன் பிடிக்க போகிறேன். மழை பெய்யுது தானே, என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. கோழி குடலுக்கு நல்லா படுண்டா. தார்சிலாம் கிரௌண்டே தாழுது. என்ன
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? கொஞ்சம் ரொம்ப நாளாச்சு, நல்ல மனசு மீனாட்சி.
சாரா உளுந்த ஓடை போகிற வழியில் காய்ஸ் இருக்கிற ஒரு போக்கு தானே இது. இதுக்குள்ளே சரியா நம்ம மீன் படுற விலாங்கு, விரால், கோல்டன் இப்படியான மீன்கள்லாம் படுற காய்ஸ். இதுக்குள்ளே ஒரு ரை ஒன்று பண்ணி பார்த்துட்டு சாரா உளுந்த ஓடைக்கு போவோம். நாங்கள் வந்த நேரமோ இல்லை மழை பெய்கிற நேரமோ தெரியலை, இவ்வளோ நேரமாக மெனக்கட்டும் எங்களுக்கு ஒரு 4 கெளுத்தி மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. அடுத்த பெரிய மழை வாரத்துக்கு சரியான மாதிரி இருட்டுது காய்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் உங்கள் நான்.